நாங்கள் ரெண்டு காரியத்தை பார்த்தோம். நம்முடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக நம்முடைய குடும்பங்கள் கட்டப்பட வேண்டும். நம்முடைய குடும்பங்கள் கட்டப்படுவதற்கு ரெண்டு காரியங்களை பார்த்தோம். ஒன்று, கர்த்தர் நம்மை குடும்பமாக இணைத்திருப்பது, கணவன் மனைவியாக இணைத்திருப்பது, அவருடைய ராஜ்யத்திலே நாங்கள் எங்களுடைய பங்கை செய்யும்படியாக அந்த பெரிய பிக்சர் நம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கும் என்று சொன்னால் சின்ன சின்ன காரியங்களை நாங்கள் உதறி தள்ளிவிட்டு அந்த இலக்கை நோக்கி நாங்கள் ஓடுவதற்கு அது உதவியாக இருக்கும். ரெண்டாவது காரியம் நாங்கள் பார்த்தோம், நம்முடைய எனிமி யார்? பிசாசு தான் நம்முடைய எதிரி. நம்முடைய கணவன் நம்முடைய எதிரி அல்ல, என்னுடைய மனைவி என்னுடைய மனைவி எதிரி அல்ல, என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய எதிரி அல்ல. நம்முடைய குடும்பத்துக்கு ஒரே ஒரு எதிரி தான் என்று அது பிசாசு. அதை நாங்கள் சரியாக இனம் கண்டு கொண்டோம் என்று சொன்னால் நாங்கள் யாரோடு யுத்தம் செய்கிறோம் செய்கிறோம் செய்வோம் செய்ய போகிறோம் அல்லது யாரை நாங்கள் கடிந்து கொள்ளப் போகிறோம், இந்த காரியங்களை நாங்கள் அறிந்து கொண்டு அதற்கேற்றபடி நாங்கள் வாழ்வதற்கு அது உதவி செய்யும். இன்னும் அநேக காரியங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மனைவியானவள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், கணவன் எப்படியாக கிறிஸ்து சபையை நேசித்தது போல என்றால் என்ன அர்த்தம்? தன்னுடைய ஜீவனை கொடுத்து அவர் சபையை நேசித்தார். அப்படிப்பட்ட அந்த அகாப்பே அன்பு, அன்கண்டிஷனல் லவ் ஒவ்வொரு கணவர்களுக்கும் இருக்க வேண்டும். மனைவியானவள் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். பிள்ளைகள் பெற்றோருக்கு தேவனுக்கு ஏற்ற விதத்திலே கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். இப்படி அநேக காரியங்கள் வேதத்திலே நம்முடைய குடும்பத்தை கட்டுவதற்கு ஆலோசனைகளாக பரிசுத்த ஆவியானவர் அநேக தேவ மனுஷர்களை வைத்து நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம், கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை அவர் பாதுகாக்க வேண்டும். கர்த்தர் நகரத்தை காவாராகில் காக்கிறோருடைய பிரயாசம் விருதா. கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை அவர் பாதுகாத்தால்தான் அது உண்மையான பாதுகாப்பா இருக்க முடியும். ஜோபு முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே பிசாசு ஜோபுவை பற்றி இப்படியாக சொல்லுகிறார். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையா? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவருடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. ஜோபை சுற்றிலும் அவனுக்குண்டான யாவற்றை சுற்றிலும் கர்த்தர் ஒரு பாதுகாப்பை கொடுத்திருந்தார், வேலி அடைத்திருந்தார். வேலி என்றால் என்ன? யாரும் அதை தாண்டி உள்ளுக்க போக முடியாது, ஒரு பாதுகாப்பு. யாரும் நினைத்த மாத்திரத்திலே உள்ளுக்கே போக, யோபுடைய வாழ்க்கையிலே போக முடியாது, எதை எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. அப்படியான ஒரு பாதுகாப்பை யோபுவுக்கு ஆண்டவர் கொடுத்திருந்தார். அவருக்கு மட்டுமல்ல, அவனுக்கு உண்டான யாவற்றை சுற்றிலும் கர்த்தர் வேலி அடைத்திருந்தார். அப்படியாக நம்முடைய குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்வாராக. சத்துரு உட்பு புகுதலும் குடி ஏறி யோகி போகுதலும் இராது என்று சொல்லியிருக்கபடியாக அப்படியாக நம்முடைய குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
அது மட்டுமல்ல, ஆசீர்வாதத்தை பாதுகாத்த தேவன் அடுத்ததாக யோபுடைய கையின் கிரியைகளை அவர் ஆசீர்வதித்தார். அப்படியாக நம்முடைய கைகளின் கிரியைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எங்களுடைய சம்பத்தும் தேசத்திலே பெருகும்படியாக கர்த்தர் இந்த வருஷத்திலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த வருஷம் நம்மை கட்டுவதற்கும் நாட்டுவதற்கும் அவர் அழைத்திருக்கிறார். அவருடைய ராஜ்யத்தை நாங்கள் கட்டும்படி அவர் அழைத்திருக்கிறார். அதே சமயத்திலே கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய குடும்பங்கள் கட்டப்பட வேண்டும், நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அப்படியாக யோபுடைய கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து அவருடைய சம்பத்தை அந்த தேசத்திலே பெருக பண்ணினாரோ அதே ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையிலும் வரட்டும். இப்ப பிசாசு அவன் முயற்சி செய்திருக்கிறான் யோபுவை தொடுவதற்கு, அல்லது அவனுக்கு உண்டான காரியங்களை தொடுவதற்கு அவன் முயற்சி செய்திருக்கிறான், அல்லது அவன் பார்த்திருக்கிறான். எப்படி நான் தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற காரியத்தை அவன் உணர்ந்திருக்கிறான். ஏனென்றால் அந்த வேலி, அந்த பாதுகாப்பு ஆண்டவரால் யோபுக்கு கொடுக்கப்பட்டதாக இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை சுற்றி வேலி அடைக்க வேண்டும். அப்படி வேலி அடைக்க வேண்டும் என்று சொன்னால் யோபுடைய காரியங்களை நீங்கள் பாருங்கள். ஒன்று முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. ஆண்டவர் யோபுவை பற்றி சொல்றார். நிச்சயமாக அது உண்மையான காரியமாய்த்தான் இருக்க வேண்டும். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்று ஆண்டவர் சாட்சி சொல்கிறார். அப்படி அவன் நடந்தபடியினால் தான் ஆண்டவர் அவனுக்கு ஒரு வேலியை போட்டு பாதுகாப்பை கொடுத்ததை பார்க்க முடிகிறது. அவருடைய கையின் பிரியாசங்களை ஆசீர்வதிக்க முடிந்ததை ஆசீர்வாதத்தை பார்க்க முடிகிறது. அவருடைய சம்பத்து தேசத்தில் பெருகினதை நாங்கள் பார்க்க முடிகிறது. வேதம் ஆரம்பிக்கும் போதே அவருடைய சம்பத்தை தொடங்கி சொல்லித்தான் அந்த பகுதி ஆரம்பிக்கிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய குடும்பங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார். நம்முடைய வாழ்க்கையும் கர்த்தருக்கு ஏற்ற விதத்திலே நாங்களும் உத்தமர்களும் சன்மார்க்கரும் கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுவர்களுமாய் இருப்போம் என்று சொன்னார். நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையையும் பாதுகாக்க முடியும். பிசாசு நம்முடைய குடும்பத்தை தொட முடியாதபடி, எங்களுடைய குடும்பத்துக்குள்ளே உட்பிரவேசிக்க முடியாதபடி, பிரச்சனைகளை கொண்டு வராதபடி நம்முடைய குடும்பத்தை ஆண்டவர் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அது நம்முடைய கையிலே தான் இருக்கிறது. நாங்கள் உத்தமர்களும் சன்மார்க்கரும் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நாங்கள் நடக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய வீட்டை பாதுகாக்க முடியும், நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்க முடியும். அந்த பாதுகாப்பு தான் நிச்சயமாக ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட முழுமையான பாதுகாப்பாக இருக்க முடியும். லூக்கா முதலாம் அதிகாரத்திலே சகரியாவையும் எலிசபெத்தையும் பற்றி ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார். லூக்கா ஒன்று ஆறு, அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட கற்பனைகளின் படியையும் நியமங்களின் படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்தார்கள். அந்த பழைய ஏற்பாட்டு காலத்திலே கர்த்தர் அவர்களுக்கு நியமித்த அத்தனை கட்டளைகளையும் கற்பனைகளையும் அவர்கள் கை கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு அப்படி செய்தபடியினால் அவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதே காரியத்தை தான் யோபுடைய புத்தகத்தில் நாங்கள் பார்க்கிறோம். யோபும் அப்படியாக வாழ்ந்தபடியினால் கர்த்தர் அவனையும் அவனுக்கு உண்டான யாவற்றையும் சுற்றி வேலி அடைத்ததை நாங்கள் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, அவன் ஜெபிக்கிற தனக்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் அனு தினமும் அவன் பலி செலுத்தி அவன் ஜெபிக்கிற ஒரு மனுஷனாக இருந்ததை நாங்கள் பார்க்க முடிகிறது. எட்டாம் வசனம் ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. கடைசி பகுதி, அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய இலக்கத்தின்படியும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். இந்த பிரம பிரகாரமாக ஜோபு அந்த நாட்கள் எல்லாம் செய்து வந்தார். அவர்கள் விருந்து செய்து முடிக்கும் போது ஒருவேளை அவர்கள் இருதயத்திலே தேவனை தூஷித்திருப்பார்கள், ஒருவேளை அவர்கள் தேவனுக்கு விரோதமாக எந்த காரியத்தை அவர் செய்திருப்பார்கள் என்று அவன் தேவனுக்கு முன்பாக அவர்களுக்காக ஜபிக்கிறவர்களாக ஜபிக்கிறவனாக பலி செலுத்துகிறவனாக அவன் இருந்ததை நாங்கள் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களை, நாங்கள் நம்முடைய ஜெ பிள்ளை குடும்பங்களுக்காக நம்முடைய பிள்ளைகளுக்காக அதிகமாக ஜபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய பிசாசுடைய இலக்கெல்லாம் குடும்பத்தின் மீதும் பிள்ளைகள் மீதும் இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படியாக நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் வருங்காலத்திலே பயன்படுத்த போகிறார் என்ற காரியங்கள் அவனுக்கு தெரிந்திருக்கிறது. அதற்காக அவன் இப்பொழுது எங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிராக அவன் யுத்தம் செய்கிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது. நம்முடைய குடும்பங்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்கிறதை பார்க்க முடிகிறது. நம்முடைய குடும்பத்தை கர்த்தர் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் கர்த்தருக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாக அவர்களுடைய வழிகளில் எல்லாம் வேதம் என்ன சொல்கிறதோ அதன் படியெல்லாம் நாங்கள் நடக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, நாங்கள் நம்முடைய குடும்பத்துக்காக ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதிகமாக நம்முடைய குடும்பத்துக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏன் உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்கள் உபவாசித்து ஜெபிக்க கூடாது? ஏன் நீங்கள் உங்களுடைய குடும்பத்துக்காக அதிகாலையில் இருந்து ஜெபிக்க கூடாது? ஏன் நீங்கள் உங்களுடைய குடும்பத்துக்காக பலிகளை செலுத்த சோத்திர பலிகளை செலுத்தக்கூடாது? பிரியமானவர்களை யோசித்து பாருங்கள். கர்த்தர் நம்மை கட்டும்படியாக அழைத்திருக்கிறார். நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக நம்முடைய குடும்பங்கள் கட்டப்பட வேண்டும். நம்முடைய குடும்பங்கள் கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால், ஹல்லேலூயா, நன்றி கர்த்தாவே, அதற்கு கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும். அப்படியான பாதுகாப்பு நமக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் கர்த்தர் எங்களுக்கு என்ன சொல்லி இருக்காரோ அதன் படியெல்லாம் நாங்கள் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஜோஷுவா புத்தகத்தில் நாங்கள் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அவர்கள் எரிகோவை தாண்டி போனார்கள். ஆனால் ஆயி பட்டணம் ஒரு சிறிய பட்டணமாக இருந்தது. அந்த பட்டணத்தை அவர்களுக்கு அவர்களால் ஜெயிக்க முடியவில்லை. அவர்கள் தோற்று போய் திரும்பி வந்தார்கள். ஜோஷுவா ஆண்டவருடைய சமூகத்திலே போய், ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய எதிரிகளுக்கு முன்பாக தோற்று போனதுக்குரிய காரணம் என்ன?
இன்றைய நாளில் நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே கேட்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். எந்த இடத்திலே என்னுடைய வீட்டிலே விரிசல் காணப்பட்டிருக்கிறது, எந்த இடத்திலே பிசாசு உட்பிரவேசிப்பதற்கு ஒரு வாசல் அவனுக்கு திறக்கப்பட்டிருக்கிறது, இது நம்முடைய நாங்களும் ஆண்டவரிடத்திலே விசாரிக்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். யோசுவா ஆண்டவருடைய சமூகத்திலே போல் விசாரித்த போது ஆண்டவர் சொன்னார், உங்கள் மத்தியிலே ஒரு சாபத்தீடான காரியம் இருக்கிறது. நீங்கள் அவர் சொன்ன ஒரு காரியத்தை இவர்கள் செய்யாமல் விட்டு விட்டார்கள். அந்த ஆய் எரிகோவிலிருந்து நீங்கள் எந்த காரியத்தையும் எடுக்கக்கூடாது, எந்த காரியத்தை எடுக்க வேண்டும், எந்த காரியத்தை எடுக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். ஆண்டவர் எடுக்க சொல்ல சொன்னாத எடுக்க சொல்லாத ஒரு காரியத்தை அதில் ஒரு மனுஷன் எடுத்திருந்தான். அதனால் அவர்களுக்கு எதிரிகளுக்கு முன்பாக அவர்கள் தோற்று போக வேண்டிய காரியம் ஏற்பட்டது. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை ஆண்டவர்கள் மீறினபடினால் எரிகோவை ஜெயித்த அந்த மக்களாலே ஆயே சின்ன பட்டணமாக ஆயை ஜெபிக்க ஜெயிக்க முடியவில்லை. அந்த சிறிய எதிரியை அவன் அவர்களால் ஜெயிக்க முடியவில்லை. அந்த சிறிய எதிரி அவர்களால் மேற்கொள்ள முடியவில்லை. காரணம் என்ன? ஆண்டவர் சொன்ன அந்த கட்டளைக்கு அவர்கள் கீழ்ப்படியாமல் போனார்கள். அதே காரியம்தான் பிரியமானவர்களே, யோபு ஆண்டவருடைய கட்டளைகளின் படியெல்லாம் அவன் நடந்தான். எலிசபெத் சகரியா பற்றி நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் அப்படி நடந்து நீதி உள்ளவர்களாக இருந்தார்கள். யோபு அப்படி இருந்தபடியினால் அப்படி இருந்தபடியினால் தான் ஆண்டவர் வேலியடைத்து பாதுகாத்தார். ஆண்டவர் வேலியடைத்தபடியினால் யோபு உத்தமனாய் இருக்கவில்லை. இந்த காரியத்தை நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். யோபு ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தபடியினால் ஆண்டவர் அவனை வேலியடைத்து பாதுகாத்தார். ஆண்டவர் நமக்கு வேலி அடைக்கிறதுனாலே நாங்கள் அந்த வாழ்க்கையை வாழ முடியாது. முதலாவது நாங்கள் அப்படியாக வாழும் போது, கர்த்தருடைய வழிகளை நடக்கும் போது, அவருடைய கற்பனைகளை நடக்கும் போது ஆண்டவர் நம்மை வேலியடைத்து பாதுகாக்கிறவராயிருப்பார். எதிரிகளுக்கு முன்பாக எப்போது நாங்கள் ஜெயமுள்ளவர்களாய் இருக்கும்படியாக, ஒரு நேரத்திலும் எதிரி நம்மை மேற்கொள்ள முடியாதபடி, எதிரிக்கு முன்பாக நாங்கள் முதுகிட்டு பின்புறமாக ஓட வேண்டிய தேவை இராதபடி கர்த்தர் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார். நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார். நாங்கள் யோபு செய்த அதே காரியத்தை செய்ய வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக அவர் சொல்லுகிற காரியம்படி, அவருடைய வழிகளின் படியெல்லாம் நாங்கள் நடக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எங்களுடைய குடும்பத்துக்காக நாங்கள் ஜபிக்க வேண்டியவர்களாக இரு ஜபிக்க ஜபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் முடியுமான்னு சொன்னால் உபவாசித்து ஜபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்க முடியும். நம்முடைய வீட்டை அவர் காவல் காக்க முடியும். நம்ம வீட்டை அவர் கட்டி எழுப்ப முடியும். பிசாசு எந்த விதத்திலும் உட்பிரவேசிக்க முடியாதபடி அவர் ஒரு பாதுகாப்பை நம்முடைய